இந்து சாமிங்களா? சாமியா? சரி சரி. ம், இல்லையடா. ஐயோ, நான் தான் எல்லாத்தையுமே ஊற்றின்னு வந்துட்டேன்டா. சட்னி மூடி தேங்காய் ரெண்டு மூணு தான் போட்டா, அது நைஸாக அரைஞ்சிருந்தா நைஸாக ஆயிட்டுக்கும். போய்.
Disconnected.
Hi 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 hi. என்ன யார் என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? பட்டையெல்லாம் இன்னைக்கு ரொம்ப பயங்கரமாக போட்டு உட்காந்துருக்கிறேன் நான். மங்களம் உண்டாகட்டும். லைவ் பார்க்குற அனைவருக்கும், லைக் பண்ணுற எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். லைக் பண்ணுற எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்து.
எனக்கே என்ன அந்த கெட்டப்ல பார்க்க காமெடியா இருக்கு. லைவ் பார்க்குற உங்க நிலைமைய நினைச்சு பார்க்குறேன். ஐயோ கடவுளே கடவுளே.
அம்மா போய் பாய் போடுறேன்.
ம். ஐயோ, இவ்வளோ நேரம் மூண்டா. இது யாரது? மாத்தி லைவ் வந்துட்டேனா பொட்டு பார்த்தாலே பலமா இருக்கு. தேவா வாங்க, welcome welcome. வாங்க ரம்யா சிஸ்டர் வணக்கம். எங்கேயும் போல, இங்கே தான். வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வைத்தீஸ்வரி, வாங்க வாங்க வாங்க. ஆதிபராசக்தி வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். முனிசாமி வணக்கம் வணக்கம். ரியோவா? அவன் வரல சிஸ்டர், எங்க இருக்கிறான்னு தெரியல. வருவான் வருவான் வருவான், வரட்டும். மங்களம் உண்டாகட்டுமா? உங்க காதுல வாங்கிட்டு தான் இருந்தீங்களா? எனக்கு நாளைக்கு டைலாக் வேணும், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாதக்கா. ஜீவா, நீ எப்பனா ஒரு டைம் வர்றது, ஆடிக்கு ஒரு டைம், அமாவாசைக்கு ஒரு டைம் வர்றது. அப்படியே வந்தவங்களாம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்கப்பா, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீ எங்கே போயிட்டு இருந்த ஜீவா? ரம்யா சிஸ்டர், எங்கே மைக்கெல்லாம் பிடிச்சி பேசியிருக்கிறீங்க? எங்கே பேசியிருக்கிறீங்க? என்ன விசேஷம்? மொட்டையாக ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்கீங்க, விசேஷத்தை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. ஹாய் கெட்டவன், welcome welcome welcome. ஏய் சுவாமி சரணம். அட பாவி டேய், ஏண்டாப்பா கெட்டவன் வரும்போதே ஏடா கூடமா வரியே. ஓகே ஓகே ஜீவா, வேலை இருந்துச்சுன்னா வேலைக்கு போ, சரியா? ஏய் யார் இது இந்த கெட்டவன்? உனக்கெல்லாம் நான் இன்னொரு கெட்டவன் அவன் நினச்சி பேசிகிட்டு இருக்கிறேன் உன்கிட்ட. ரம்யா சிஸ்டர் எங்கே போயிட்டீங்க? சாமி சரணம்.
ஹாய் ஐகேசிஸ், எப்படி இருக்கீங்க? Aishu, hi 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 ஐகேசிஸ். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அப்படியே நான் முன்னாடி போகிறேன். இவ வேற பிக் பாஸ் வேற சொல்லிட்டான். அப்படியே உருட்டுறேன். வாங்க மேடம். வேண்டாங்க மேடம்.
இப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவா.
குளூரில் குளூரில் உனக்கு சொல்ல மாட்டாயா? சொல்லுவ. ஐகேசிஸ் எங்கே இருக்கிறீங்க? எல்லாரும் வாங்க. ஆ ஆஹா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. தர்சனே. தஞ்சாவூர்ல இருக்கியா ஜீவா? ஹாய் தினேஷ். ஐகேசிஸ் எங்கே போயிட்டீங்க? வாங்க பேசலாம்.
எந்திரி.
தர்சனே, எந்திரி மேலே.
எந்திரி. தமிழ்ல படிச்சு படிச்சு சொல்லிடுவேன் இல்லையா?
அம்மா, அவன் அம்மா சொன்னா கேட்பான் அவன்.
ஆமா.
அவன் வந்து அம்மா பிள்ளை.
இப்ப நானு அப்பா பிள்ளை.
நீ வந்து அப்பா பிள்ளை. தெரியுமே.
நீ சொல்றத ஒன்னே கேட்கணும்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
அது சொல்லு.
பெங்களூர்ல என்ன பண்ற ஜீவா? அங்கிட்டு பாய் போடுவான் அக்கா, இரு.
அவனே போடணும்.
வாய் வேணாம். வேணாம்.
எனக்கே என் கெட்டப்ப பார்க்க காமெடியாக தான் இருக்குது தினேஷ். நீங்கள் வேற சிரிக்கிறீங்க. வெப் டிசைனிங் அக்கா, எப்படி டிசைனிங்? Okay okay.
Sorry.
வாங்க புண்ணியமூர்த்தி அண்ணா, வணக்கம் வணக்கம். லைவே போடுறதில்லை, ரொம்ப பிஸி. ஐகேசிஸ் ஐகேசிஸ். ஏய் எழு, வாய் போட்டு எழு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? தினேஷ் சாப்பிட்டீங்களா? ஓகே ஜீவா. நாளைக்கு நைட் தான் லைவு 8 மணிக்கு. எங்கே போயிட்டீங்க? யாரையுமே காணோம்.
உடுக்கை பம்பை ஓசை கேட்டால் ஓடி அருள் மகமாயி.
ம். என் கெட்டப் பார்க்க எனக்கே காமெடியாக இருக்குப்பா.
ஒரு சவுண்ட் ஐ, ஒரு சவுண்டு, ஒரே ஒரு sound. ஆஹா.
சுத்தமாக இல்லை, சுமார்.
ஒன்னே ஒண்ணுமா.
ஐகேசிஎஸ் பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு போகணும், வேலையெல்லாம் முடிஞ்சாதான் ஃப்ரீயாக இருக்க முடியும்.
அம்மா, ஒன்னே ஒரு சவுண்டு மட்டும் வைக்க சொல்லுமா.
ஆ வைப்பப்பா வைப்பப்பா. உடச்சி.